மரியாதை குறைவாக பெரியாரை பேசியது இவர்கள் கட்சியினுடைய தோற்றுனர் பெருந்தகை அண்ணா. மரியாதை குறைவாக ரொம்ப கேவலமாக ரொம்ப கேடுகட்டதனமாக பேசினது எழுதுனது இவர்களுடைய முதல்வருடைய தந்தையார் முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்கள்.
கருணாநிதி அவர்கள். சரி,
அதை தான் அவங்க ரெண்டு பேரையும் தான் அவர் பேசுகிறாரு.
அந்த ரெண்டு பேர் தான் சொல்றாரு, உங்களை சொல்லல.
ஆமாம், பேசுகிறாரு. அது பேசலை.
ஆ.
தலைவருக்கெல்லாம் தலைவர் என்றால் ஐயா Stalin உக்கு, திமுகவில் இருக்கிற கட்சி தலைவர்களுக்கு, ஐயா பேரறிஞர் அண்ணாவுக்கு தலைவர்.
ம்.
தலைவர்கள்லாம் தலைவர்னா எனக்கு தலைவர் எங்கள் பாட்டன் வஉசி, எங்கள் பா பாட்டன் சிங்காரவேலர் சீவானந்தம், என் தாத்தன் தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், என் தாத்தன் காமராஜ், என் தாத்தன் கக்கேன், என் தாத்தன் ராமசாமி படையாச்சி, என் தாத்தன் என்ன சொல்கிற அயோத்தியா, என் பாட்டன் அயோத்தியா பண்டிதர், என் தாத்தன் எம்சி ராஜா, என் தாத்தன் ரெட்டமலை சீனிவாசன், ஏன் என் தாத்தன் கோவை செல்லி, என் பெரிய பையன்.
ம். ம். ராமசாமி படையாச்சி, ரெட்டமலை சீனிவாச பண்டிதர் இருக்கிறாரு. ம்.
எனக்கு என்ன அது எங்கள் தாத்தன் என்ன சொல்கிறது தமிழ் தாத்தா ஓ வி சாமிநாத ஐயர், பரிதிமாற் கலைஞர், மறைமலை அடிகள், கியாபி விஸ்வநாதன், அண்ணல் தங்கோ, இலக்குவனார், பாவலரேறு பெருஞ்சித்திரனார், வேறு இருங்க வரேன் இன்னும் கணக்கு இல்லை, ஏகப்பட்ட பேர் இருக்குது, ஏகப்பட்ட பேர் இருக்குது.
ம். ம். சரி.
முக்கியமான தலைவரை யாரையும் விட்டுனா என் தாத்தன் காகிதம் இல்லத்து, எங்கள் அண்ணன் இளந்தலைவர் எங்கள் அண்ணன் பழனி பாபா, என் தாத்தன் கலிய பெருமாள், எங்கள் அண்ணா என் முன்னத்தி ஏறு தமிழரசன்.
ம். ம். தமிழரசன். ம்.
இப்படி இப்போதைக்கு வாழும் தலைவன் வாழும் தலைவன் எங்கள் அப்பன் மணியரசன்.
ம்.
இவ்வளவு தலைவர்கள் இருக்கும்போது இந்த தலைவர்களில் எந்த தலைவருக்கு பெரியார் தலைவர்?
ம். ம்.
எல்லாவற்றுக்கும் மேலாக உலகத்தமிழ் பேரினத்தின் ஒற்றை தலைவன் இருக்கான் பிரபாகரன்கிற ஒரு பெருமா வீரன்.
ம்.
அவனுக்கு எந்த யார் தலைவர்
ம்.
சொல்லுங்க? அவருக்கு யார் தலைவர்? பெரியாரா?
ம்.
பெரியாரா? எம்ஜிஆருக்கு செலவச்சவர் பெரியாருக்கு படம் கூட வைக்கலையே.
ம்.
என்ன பண்டார வன்னியன் அவன் பாட்டனுக்கு ஆறு அடியில வெங்கலத்துல செலவச்ச பேரன் ஏன் அவங்க தா பெரியாருக்கு குறியாருக்கு ஒரு போட்டோ வைக்கல?
அதில் அது நடந்திருக்குது, அதனால அப்படிதான் சொல்ல முடியும் உண்மை. சரி, வைக்கல.
சுபாஷ் சந்திர போஸ் படத்தை மாட்டிருந்தாரு, இவர் படத்தை ஏமாட்டல.
ம். ஏற்கலைன்னு அர்த்தம்.